Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரச இலை தீப வழிபாடு, அதை பற்றி தாங்க நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த அரச இலை தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும், இந்த தீப வழிபாடு அதாவது அரச இலை தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றதும் இந்த பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தாங்க செய்யுது. எத்தனையோ வழிபாடு செய்கிறாங்க, எத்தனையோ கடவுளை வேண்டுறாங்க, ஆனால் அவங்க பிரச்சனைகள் தீர்ற பாடே இல்லைங்க. ஆனால் இந்த அரச இலை எடுத்து இதில் நம்ம தீபம் ஏற்றணும்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீருங்க. ஏன்னா அரச மரத்தில் உள்ள அந்த அரச இலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்தின் வேரில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவும், அரச மரத்தின் நடுவில் விஷ்ணு பகவானும், அரச மரத்தின் மேல் பகுதியில் சிவனும் இருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அந்த அளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மரம். இந்த அரச மரம் இருக்கிற இடத்துல தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குங்க. பொதுவாக கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சு இருக்கும். அரச மரம் விஷ்ணு பகவான் இருக்கிறதாகவும் வேப்ப மரத்தில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம். இந்த இரண்டு மரங்களும் சேர்ந்தார் போல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது சர்ப்பங்களும் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான மரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரங்க. இந்த அரச மரத்தில் நாம் அந்த அரச இலையை எடுத்து, அதுவும் அதுக்குன்னு ஒரு கிழமை இருக்குது, அந்த கிழமைகளில் நீங்கள் அந்த அரச இலையை எடுத்து நாம் வீட்டில் தீபம் போட்டோன்னா நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக போயிடும். குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண தடை நீங்கும். பண பிரச்சனையா இல்லை பணம் தடையா, உங்களுக்கு வரவேண்டிய பணம் வரமாட்டேங்குதா, இது எல்லாமே இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். ஏன்னா இந்த அரச மரம் அப்படின்றது ஒரு தெய்வீக மரம். அதை நீங்கள் கோயிலில் தான் ரொம்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு தெய்வீக சக்தி பொருந்திய மரம். இந்த அரச மரத்துலேருந்து இந்த இலைகளை எடுத்து நாம் எந்த நேரத்தில் எந்த கிழமையில் தீபம் ஏற்றினா நமக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும், எப்படி இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றதும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். எப்படி இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத இப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாங்க.
இந்த தீபத்தை வீட்டில் தாங்க நான் ஏற்றுறேன். வீட்டில் ஏற்றுவது மிகவும் சிறப்புங்க. இந்த அரச இலை தீபம் நம்ம எப்படி ஏற்றணும்னா கிழக்கு முகமாக வைத்து தான் ஏற்ற வேண்டும். முதல்ல எந்த இடத்துல ஏற்றுறோமோ அந்த இடத்த சுத்தப்படுத்தி நல்லா தொடச்சிட்டு பிள்ளையாரை முதல்ல வணங்கணுங்க. அதற்கு தான் நான் ஸ்வஸ்திக் போட்டிருக்கேன். ரெண்டு விளக்கு வைக்கிறதுக்கு ஸ்வஸ்திக் போட்டு மஞ்சள் குங்குமமும் வச்சாச்சு. இது தாங்க அந்த அரச இலை. இதை நீங்கள் பறிக்கணும்னா சனிக்கிழமை அன்று பறிப்பது மிகவும் நல்லதுங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றுவது தான் மிகவும் சிறப்பு. ரெண்டு இலையை நான் பறிச்சுட்டு வந்து அழகாக க்ளீன் பண்ணி நம்ம நல்லா கழுவினுங்க, சுத்தப்படுத்தி அந்த சொஸ்திக்கு மேலே நம்ம கரெக்டாக வச்சிடணுங்க. பாருங்கள், இந்த நுனி வந்து கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். மேலே காம்பு மேலே இருக்கிறதாவும் இது கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். இப்போ நம்ம கீழே பிரம்மாவும் நடுவில் விஷ்ணுவும் மேலே வந்து சிவபகவானும் இருப்பதால் அதே மாதிரி கடவுளை மனதார நினைத்து நம்ம அந்த மூன்று இடத்துலையும் மஞ்சளை வைக்கணுங்க. அதுக்கப்புறம் குங்குமமும் அதே மாதிரி நினச்சி தான் நீங்கள் வைக்கணும். கீழே வந்து பிரம்மாவும் நடுவில் விஷ்ணுவும் மேற்பாகத்தில் சிவபகவானும் இருப்பதால் அதை நினச்சி தான் நீங்கள் இதே மாதிரி குங்குமத்தை வைக்கணுங்க. இத்தனை தெய்வங்களும் இருப்பதால் இந்த அரச இலை மிகவும் சிறப்பு. இதில் தீபம் ஏற்றி நம்மளுடைய வேண்டுதலை வச்சோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறுங்க. இந்த மாதிரி முதல்ல நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். மஞ்சள் குங்குமம் இடுவது மிக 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 சிறப்பு. தெய்வத்தை மனதார நினச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அகல் தீபம் வச்சிடணும். அகல் தீபத்துக்கும் சுத்தீரிலும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இடணும். மூன்று ஐந்து என்ற எண்ணிக்கையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சிடணுங்க. வச்சுட்டு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுட்டு பஞ்சு திரி இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து அதில் போடணும். ஒரே திரியாக போடாதீங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் நீங்கள் ஏற்றலாம், மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலேயும் ஏற்றலாம். உங்ககிட்ட என்ன வாசனை மலர்கள் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போடலாம். என்கிட்ட ரோஜா பூ இருக்குங்க, சிவப்பு ரோஜா. அதை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த அகல் விளக்குக்கு சுற்றிலும் வச்சுருக்கேங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு இப்போது உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சிட்டு தீபத்தை ஏற்றணும். நான் இந்த மாதிரி தாங்க இப்போ தீபம் ஏற்றிருக்கேன். உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சி எனக்கு இப்போ குழந்தை வரம் வேணும்னா தம்பதியர்களாக உட்கார்ந்து மனதார ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ தீபத்துக்கிட்ட உட்கார்ந்து வேண்டி நினைக்கணுங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனையா, தங்க நகை கடன் அடமானத்தில் இருக்கா, அது திரும்பி வரணுமா, அரசு வேலை கிடைக்கணுமா, திருமண தடை இருக்கா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த தீபத்துக்கிட்ட பத்து நிமிடம் உட்கார்ந்து வேண்டி உங்கள் வேண்டுதலை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த அரச இலை தீப வழிபாடு. அதே மாதிரி படிக்கிற பசங்க நல்ல அவங்க தேர்வில் பரீட்சை எழுதி நல்ல மார்க் பெறணும்னா கூட அவங்க கூட இந்த தீபத்துக்கிட்ட உட்கார்ந்து வேண்டுனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பரீட்சையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்கங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அரச மரத்தை சுற்றி வந்தாலே நமக்கு நல்ல ஞானமும் புத்தி கூர்மையும் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரச இலையை கொண்டு வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டோன்னா கண்டிப்பாக மாணவர்களுக்கு அந்த புத்தி கூர்மை நல்ல செழித்தோங்கி வளருங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்துக்கு கீழே தான் இந்த குருகுலம்லாம் வச்சு நடத்துவாங்க. இந்த குருக்கள் சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் இந்த அரச மரத்துக்கு கீழே தான். இப்போ கூட அரச மரத்தை சுற்றி மாணவர்கள் ஒம்பது முறை பதினோரு முறை சுற்றி வந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய புத்தி கூர்மை கூர்மை அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவு சக்தி வாய்ந்தது இந்த அரச மரம். தெய்வீக சக்தி நிறைந்ததும் இந்த அரச மரம். இந்த அரச மரத்தின் இலைகளை வீட்டில் வச்சு நம்ம மனதார வேண்டி நம்ம தீப வழிபாடு செஞ்சோன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிறைவேறிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.